தான் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்னென்ன சிஸ்டம் வந்து இதில் இருக்குன்னா கலெக்டர், கலெக்டர் பாக்ஸு, அதுக்கப்புறம் pumping system and pump pipe lines, அப்புறம் ஆக்சுவேட்டர்ஸ் சொன்ன மாதிரி வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் ட்ராப்பு, அது உள்ள இருக்கிற ஸ்ட்ரெயினர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பாஞ்ச் பால். ஸ்பாஞ்ச் பால் எந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வந்து அந்த ஸ்பாஞ்ச் பாலை போட்டு நீங்கள் பண்ணணும். ஸோ இது வந்து சைஸ் வந்து நீங்கள் எப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த உங்களுடைய பால் கலெக்டர்லேருந்து ஏதாவது ஒரு பாலை சாம்பிளுக்கு எடுத்து, பொதுவாக ஜென்ரலாக நீங்கள் ஒரு 1000 சைக்கிள்ஸ் இல்லை ஒரு 1500 சைக்கிள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன இன்டிமேஷன் வர மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். வந்ததுக்கப்புறம் நீங்கள் 1000 சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்து சைஸ் வந்து உங்களுடைய டிஜிட்டல் வெர்னியர் கேலிபர் வச்சு பண்ணுங்க. அப்போ தான் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து பண்ணும்போது 1 mm with wet sponge ball, dry sponge பாலோட பண்ணீங்கன்னா சைஸ் வெட் ஸ்பாஞ்ச் பாலோடைய சைஸ் அப்படியே வாட்டர் எதுவுமே வந்து ட்ரை பண்ணாமல் அந்த ஸ்பாஞ்ச் பால் அப்படியே எடுத்து உங்களோட டிஜிட்டல் வெர்னியர் கேலிபரில் நீங்கள் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா 1 mm கம்மியாக இருந்தது.